என்னோட பேர் சரவணபூபதி. இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, சன் வாட்டர் ஹீட்டர் பத்தி பார்க்க போறோங்க. சன் வாட்டர் ஹீட்டர்னா டோட்டல் வாட்டர் ஹீட்டரே இது இவ்வளவுதாங்க. இதுக்கு பிளம்பரு, எலக்ட்ரிஷியனு, த்ரீ பேஸ் எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட் ஒரே ஒரு ஆணி, ஆணியில மாட்டி விட்டுட்டு உங்களுக்கு இந்த மாதிரி 1.5 மீட்டர் லென்த் ஓஸ் கொடுத்துரும், 1.25 மீட்டர் ஒயர் வந்துடும். மாட்டிட்டு இந்த மாதிரி தண்ணி திறந்தீங்கன்னா பச்சை தண்ணி வெளியே வரும். சுவிட்ச் ஆன் பண்ணீங்கன்னா சூடாயிடுங்க. ஆன் பண்ணி ஒரு 2 செகண்ட், மேக்ஸிமம் ஒரு 5 செகண்டுங்க வெயிட் பண்ணீங்கன்னா எலமெண்ட் ஹீட் ஆயிடும். 2 செகண்ட் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்க மீடியமா வச்சீங்கன்னா ஒரு 20 லிட்டர் பக்கெட் 5 நிமிஷத்துல பிடிச்சிக்கலாங்க. ஒரு மணி நேரத்துக்கு 10 பக்கெட் வரும், 10 மணி நேரத்துக்கு 100 பக்கெட் வரும். மெயின் விஷயம், இது ஷாக் அடிக்காதுங்க. கையிலே பிடிச்சிக்கலாம், தண்ணி மேலே படலாம், ஒன்றும் ஆகாது. Shock proof element, ISI element தான் ஃபிட் பண்ணிருக்கோம். இது வந்து உள்ள ஃபுல்லாக காப்பர் எலமெண்ட் கொடுக்கறதுனால இந்த ஸ்கின் ப்ராப்ளம், அலர்ஜி ப்ராப்ளம் அந்த மாதிரி எதுவும் வராதுங்க. மெயின் முடி கொட்டுறது பிரச்சனையும் வராது. ஷாக் ப்ரூஃப் எலமெண்ட் 7 வருஷம் கேரண்டி கொடுத்துருக்குங்க. இது வந்து தயாரிக்கிறது ஸ்வாட் அசோசியேட்ஸ்ங்கிற கம்பெனி. ஈரோடு சேலத்துல நம்ம கம்பெனி இருக்குங்க. பட் இது எக்ஸிபிஷன்ல நம்ம ஆஃபர் பண்ணியிருந்தோம். சேம் ஆஃபர்லேயே உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறோம். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, சவுத் இந்தியா ஃபுல்லாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா அஞ்சு ஸ்டேட்டுக்கு கொரியர் சார்ஜ் ஃப்ரீங்க. அதோட கான்டாக்ட் நம்பருங்க 9790077930 ஒரு நம்பரும், 9965613777ங்கிறது இன்னொரு நம்பருங்க.